சமணியருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம Samaniyar Nagaraj பேட்டி எடுப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் சூடு பிடிக்குது. புதிய கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. மேக்ஸிமம் வந்து என்ன சொல்றது, கம்யூனிஸ்ட் வந்து இன்னைக்கு இப்போ சொல்லிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை பற்றி நம்ம நாகராஜ் கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம் நாகராஜ்,
வணக்கம் சங்கர்.
எப்படி இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்? இன்னைக்கு மோடி அவர்கள் வந்திருக்காரு.
சூடு. ஆமா, மோடி வந்திருக்காரு. தலைவர் வந்து இதுக்கு மேல எனக்கு டிரான்ஸ்லேட்டர்லாம் தேவையில்லை, உங்களுக்கு வேணும்னா நம்ம ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க, நம்ம ஆப்பை டவுன்லோட் பண்ணாலே எல்லா நான் பேசுற பேச்சு எல்லாமே தமிழ்ல என் வாய்ஸ்லேயே வந்துரும் அப்படின்ட்டாரு. ஸோ மக்களுக்கு நாங்க கேட்டுக்கொள்வது என்னன்னா, நம்ம ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க, மோடியின் குரல்லே தமிழ்லே அவர் என்ன பேசினாருன்றதை நீங்க தெரிஞ்சுக்கலாம். I think இன்னைக்கு ஈவினிங்குள்ள அது வந்துடும். அதான் நம்ம ரெக்கார்ட் பண்றது வந்து ஃபைவ் தேர்ட்டி ஃபிஃப்டீன்த் மார்ச் நம்ம ரெக்கார்ட் பண்ற டைம் இது. ஸோ இன்னைக்கு ஈவினிங்கே வந்து அது வந்துடும் அப்படின்ற விஷயத்த வந்து சொல்றாங்க. ஆஹ் கேள்விப்பட்டீங்களா விஷயம், திருச்சி விஷயத்த?
சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு இது, இதுதான் டிஜிட்டல் இந்தியாவா, ஏஐ டெக்னாலஜியா?
ஆமா, இதுதான் ஏஐ டெக்னாலஜி. ராகுல் காந்தி சொல்ற ஏஐ டெக்னாலஜி இல்ல, எல்லாரும் தெரிஞ்ச ஏஐ டெக்னாலஜி, உண்மையான ஏஐ டெக்னாலஜி தான்.
ஆஹோ, ஓகே ஓகே,
நீங்க ராகுல் காந்தி வீடியோ பார்த்து ஏஐ டெக்னாலஜி வேற நினைச்சா நாங்க பொறுப்பு கிடையாது. உண்மையான ஏஐ டெக்னாலஜி இதுதான்.
சரி, okay.
Okay, coming to politics. சூடு பிடிச்சிருச்சு. கம்யூனிஸ்ட் வந்து வேட்பாளர்கள் வேட்பாளர்களை அறிவித்து விட்டார்கள். ரெண்டு ரெண்டு சீட்டு ரெண்டு சீட்டு ஒண்ணு வந்து மதுரை வந்து சு வெங்கடேசனா, சு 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 வெங்கடேசன் அவர் நிக்கிறாரு மதுரையில.
ஆமாம், சரி.
அதே மாதிரி திண்டுக்கல்ல வந்து சர்ப்ரைஸ் சச்சிதானந்தம் வந்து போட்டிருக்காங்க. சச்சிதானந்தம் உங்களுக்கு தெரியும், கட்சியோட ரொம்ப மூத்த நிர்வாகி, ரொம்ப வந்து என்ன சொல்றது, பழம் தின்னு கொட்டை போட்ட கம்யூனிஸ்ட்வாதி, ஆனா கொஞ்சம் பணக்கார கம்யூனிஸ்ட்வாதி.
ஆனால் இது வரைக்கும் பேரே கேள்விப்பட்டது இல்லைங்க.
இல்ல ரொம்ப வருஷமா இருக்காரு. லோ அதாவது திண்டுக்கல் பாலிடிக்ஸ்ல இருக்கவங்க எல்லாருக்கும் தெரியும் சச்சிதானந்தம் வந்து என்னதுன்ட்டு. இவர் வேற கட்சியில மாறி கூட வந்தார் நடுவுல, அதுவும் நமக்கு ஒரு ஒரு நியூஸ் தான். பட் ரொம்ப வருஷமா கட்சியில இருக்காரு. எம்எல்ஏ எலெக்ஷன்லாம் கூட எஸ் கண்டெஸ்டட் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். Sathyanandam is very right person also, ரொம்ப டிசர்விங் கேண்டிடேட். அவங்க அவங்க கட்சியை பொறுத்த வரையும் டிசர்விங் சொல்றது எம்பி ஆகிறது கிடையாது, அவங்க கட்சியை பொறுத்தவரையும் அது இருக்கிற குப்பையில எந்த குப்பை நல்ல குப்பை, அவ்வளவுதான், மற்றபடி ஒன்றும் கிடையாது.
ஓகே.
இது சிபிஎம் ஓட இது இது எல்லாருக்கும் நம்ம வீடியோ பார்க்கும்போது எல்லாருக்குமே அது தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த ரெண்டு தொகுதியில வந்து it's a right face off for B J P.
ம்,
மதுரையிலும் BJP தான் நிற்க போகிறது, ஆஹ் திண்டுக்கல்லையும் BJP தான் நிற்க போகுது.
திண்டுக்கல்லையும்
ஸோ இந்த ரெண்டு இதுலயும் right face off, right right face off இந்த சென்ஸ் வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து இவங்களை ஃபைட் பண்ண போறாங்க.
Bjp யை நேரையா தாமரை வாசஸ் அந்த அருவாள் சிம்பிள் வந்து அங்க போட்டி. ஸோ அது வந்து
கதிர் அருவாள் சின்னம் போட்டியிட போடி போகிறது.
போட்டியிட போகுது. அதான் மதுரையில வந்து யார் நிக்க போறாரு தெரியல.
ம்.
கட்சியில மதுரை சீட்டுக்கும் பயங்கர போட்டி இருக்கு. நம்மளதான் ரிக்வஸ்ட் பண்ணிட்டாங்க நிறைய பேரு, நீங்க கொஞ்சம் மூடிட்டு இருந்தா போதும், தேவையில்லாம தேவையில்லாம எல்லா பேரையும் சொல்லிடாதீங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க.
ஆ.
சரி, அந்த அந்த சில கருத்துக்களை வச்சுட்டு நம்ம வந்து என்ன நேம் எதுவும் ரிவீல் பண்ணாம we are we are moving off. நமக்கு தெரியாம இல்ல, நம்ம அந்த ஸ்பெகுலேஷன்ஸ்குள்ள நம்மள வந்து நம்ம வந்து திருப்பி உருட்டி விட வேண்டாம் அப்படின்றது. ஏன்னா எல்லாருமே நமக்கு நண்பர்களா இருக்காங்க இருக்காங்கனால அது வந்து உங்களுக்கு தெரியும். திண்டுக்கல் பொறுத்த சீட்டை பொறுத்தவரை எனக்கு தெரிஞ்சு மோஸ்டா வந்து ஐ பெரியசாமியை தோக்கடிப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஐ பெரியசாமியோட மகளுக்கு வந்து அந்த சீட்டை வந்து அவர் கேட்டிருந்தாரு.
ஆமா.
ஆனா வந்து ஆஹ் உங்களுக்கு தெரியும் திமுக வந்து அந்த சீட்டை வந்து கொடுத்து நம்ம நெக்ஸ்ட் டைம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை ஒதுக்குனால ஒன்று ஒன்று சொல்றாங்க. ஸோ I Periyasamy வந்து எவ்வளவு உள்ளடி வேலை பார்க்க போகிறார் என்ற விஷயத்த வந்து நம்ம கண்டிப்பா பார்க்கணும்.
அதே மாதிரி திருச்சி அது மாதிரி உள்ளடி வேலைகள் நடக்கும் போல இருக்கு தெரியுது.
திருச்சி வந்து ஏன்னா நேற்று வந்து காங்கிரஸ் அந்த ஜூம் மீட்டிங்ல வந்து பயங்கர பிரச்சனையாங்க. திருநாவுக்கரசு வந்து எனக்கு திருச்சி தான் நீங்க தரணும், நான் சிட்டிங் எம்பி, நீங்க எப்படி திருச்சியை வந்து காங்கிரஸ் எப்படி திருச்சியை வந்து விட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி டெல்லியெல்லாம் வரையும் போய் சண்டை போட்டு வந்துட்டார் போல திருநாவுக்கரசு. ஆனா ஒரு பருப்பு வேகல திமுக கூட்டணி வந்து சொல்லிடுச்சான்.
ம். ம்.
என்ன சொல்லி கொடுத்துருக்கு அப்படின்னா, திருச்சி மற்றும் கரூர் இந்த ரெண்டுமே அப்பாலிக்கா வேற பேருக்கு நாங்க கொடுத்துருவோம்.
ம்.
திருச்சியை வந்து என்னன்னா வைகோவோட ஒரே ரிக்வஸ்ட் இதுவாக தான் இருந்தோம், திருச்சி என் மகனுக்கு கொடுத்துருங்க, நான் வந்து எல்லா இடத்துலையும் பிரச்சாரம் பண்ணிடுறேன், அவ்வளவுதான். அப்படிதான் இருந்தது போல. அது அப்படியே வந்து இது பண்ண போறேன். பிளஸ் வைகோ அவர்களும் வந்து கருமணியர் கண்ணன் காவிய மன்னன் அவர் வந்து என்ன பண்ண போறாருன்னா வந்து இதுலதான் நிக்க போறாரு, திமுக சிம்பிள் தான் நிக்க போறாரு போல.
ம்.
DURAI VAIKO திமுக சிம்பிள் தான் நிப்பாருன்னு தான்.
அப்படியா?
ஆமா, DURAI VAIKO திமுக திமுக சிம்பிள் திமுக சிம்பிள்ல தான் நிப்பார்.
ஓகே. இந்த பம்பரம் கேட்டிருக்காரு, வருமா வராதா?
அதெல்லாம் கொடுவோம், அதெல்லாம் பம்பரம்லாம் எங்க.
பம்பரத்தை விடுவாரா? ம்.
ஆனா ஒண்ணு, சீமான் மாதிரி முட்டாள்தனமா சிம்பிளே அப்ளை பண்ணாம இருந்தாலையும் சந்தோஷப்பட்டுக்கலாம். பம்பரம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. பட் மோஸ்டா வந்து அவங்க வந்து இதுலதான் நிப்பாங்கன்னு சொல்றாங்க. என்ன ஆனாலும் கடைசி நிமிஷத்துல இவங்க இது கிடைக்கல அது கிடைக்கலன்னு சொல்லிட்டு மோஸ்டா உதயசூரியன் நிக்க தான் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அங்கே எதிர ப்ரொஃபசர் ஸ்ரீனிவாசன் நிக்கிறாங்கன்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்கான நியூஸ் வந்திருக்கு.
அப்படியா?
ஸோ திருச்சியை பொறுத்தவரை எப்படி இருக்குன்னா, ப்ரொஃபசர் ஸ்ரீனிவாசன், DURAI VAIKO, அதுக்கப்புறம் வந்து அதிமுகல பாக்குமார், அதிமுக பாக்குமார் எக்ஸ் எம்பி ரெண்டாயிரத்தி பதினாலு எம்பியா இருந்தார் நினைக்கிறேன் திருச்சியில.
ம். ம்.
அம்மாவுக்கு வேங்க வேண்டப்பட்டவர். ஆனா ஒரு விஷயம் தெரியுமா, டிடிவிக்கும் மிகவும் வேண்டப்பட்டவர் அவர்.
ஓ!
ரைட்டு.
சரி.
ஸோ அதனால இங்க ஒரு லிங்கேஜ் இருக்கும்னு நினைக்கிறேன் நமக்கு. ஏன்னா அதிமுகல வந்து திருச்சியில இருந்து மொத்தம் மூணு பேர் தான் அப்ளை பண்ணாங்களாம்.
ஓகே.
மூணு பேரும் நாலு பேர் தான் அப்ளை பண்ணாங்களாம் எம்பி சீட்டுக்கு. அதாவதுங்க அதிமுகல எப்பவுமே என்னங்க, இந்த அப்ளை பண்றவங்க எப்பவுமே அதிகமா இருப்பாங்க.
ஆமா.
என்ன விஷயம் தெரியுமா, யாருக்காவது நமக்கெல்லாம் கிடைக்கும், ஏதாவது ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும், அம்மா நம்ம இதை பார்த்து நமக்கு கொடுப்பாங்க அப்படின்ற அந்த அந்த ஒரு எண்ணம் இருந்தது பத்தியா, அது சுத்தமா வந்து நீங்க அதிமுக தொண்டர்கள் போயிருக்குன்றது ரொம்ப
ஆமா, நம்ம ஏற்கனவே ஒரு வாட்டி கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு தொண்டருக்கு கூட ஒரு தனியா ஒரு சீட் கொடுத்த யாரும்
ஆமா, வனரோஜா வனரோஜா திருவண்ணாமலை வனரோஜா வந்து என்ன அவுட் ஆஃப் the box இல்ல, நார்மல் ஏதோ பொசிஷன்ல இருந்தவங்க தானே அவங்க.
ம் ம் ஆனா அது மாதிரி இனிமேட்டெல்லாம் கிடைக்குமான்றது
அவங்க அடிக்கடி லெட்டர் எழுதுவாங்க. அந்த மாதிரிலாம் இதுக்கு மேல இருக்கிறது இருக்கிற பெரிய மனுஷங்களே சீட்டு போட மாட்டேன்றாங்க, அப்புறம் என்ன அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து கிளியரா இது இருக்கு திருச்சியில. ஸோ திருச்சி ஃபேஸ் ஆஃப் வந்து பெரிய ஃபேஸ் ஆஃபா இருக்கும். நம்ம ஆல்ரெடி ஜெயிச்ச தொகுதி சரி, திருச்சி வந்து பாஜக வந்து ரங்கராஜ்குமார் அங்க வந்து ஜெயிச்சிருக்காரு, எம்பி ஆயிருக்காரு அந்த இடத்துல. பட் என்ன மாதிரி வாய்ப்பு இருக்கு என்னன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்க பார்க்கணும். ஒருவேளை பம்பரம் அங்க வந்தால், பம்பரம் சிம்பல் அங்க வந்ததுன்னா மகேஷ் பொய்யாமொழி எப்படி உள்ளடி வேலை பண்றாரு அந்த இடத்துல அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா உங்களுக்கு வந்து நேச்சுரலா வந்து திருநாவுக்கரசுக்கு தொண்டர்கள் உண்டு காங்கிரஸ்க்கு. ஜ ஏன்னா ஜெரம் ஆகிய ஆரோக்கியராஜா இருக்கட்டும், அறந்தாங்கில வந்து அவர் சொந்த ஊரு, ஆங்காங்கே காங்கிரஸ்க்கு ஒரு வலிமை உண்டு.
ம்
ஆனா வைகோக்கு என்ன வலிமை இருக்கிறது அங்க அப்படின்றது தெரியல. வைகோ உங்களுக்கு தெரியும், அந்த கட்சியே இல்லை இப்போ வந்து ரொம்ப ஐசியூல தான் இருக்கு அந்த கட்சி. அதனால ப்ரொஃபசர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் வெற்றி வாய்ப்பு பம்பரம் நல்லா பிரகாசமாவே தான் இருக்கு, ஜெயிச்சிருவார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் பர்சனலா.
பிரகாசமா இருக்குன்ற
ஸோ it's இன்ட்ர ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஃபேஸ் ஆஃப். எனக்கு என்ன பிடிச்சதுன்னா அதிமுக பாக்குமார் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரைட்டு, நமக்கு வந்து டீல் ஓகே அப்படின்றது நல்லாவே இந்த இடத்துல தெரிஞ்சிருக்கு.
ம்
இப்போ இப்போ ஒரு கேள்வி கேட்கலாம் நீங்க, அப்ப விருதுநகர்ல யார் நிப்பா
அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி இருக்கே.
சொல்லுங்க.
இந்த கே என் நேரு இருக்காரு, அவரோட பையனை வந்து இப்ப பெரம்பலூர்ல நிக்க வைக்க போறாரு சொல்லிட்டு இருக்காரு.
ஆமா ஆமா ஆமா,
திருச்சியை விட்டுட்டு பெரம்பலூர், அவர் ஏன் வந்தார் திருச்சி திருச்சியை விட்டு பெரம்பலூர்னா அங்க ஆஹ் அப்படின்றதுக்காக அவர் அங்கிருந்து கிளம்பி இங்க வந்திருக்காரு.
மகேஷ் பொய்யாமொழி வேலையை பார்ப்பாரு அப்படின்ட்டு. ஆமா,
ஆனா பெரம்பலூர்ல ஏற்கனவே ஸ்ட்ராங்கான ஒருத்தர் நம்ம BJP கூட்டணியில ஒருத்தர் இருக்காரு, அது எப்படி இருக்கும்?
ஐஜேகே. சார் ஐஜேகே வந்து நான் ஆக்சுவலி நான் லோக்கலாக நிறைய பேர்ட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பெரம்பலூர் தொகுதியை பொறுத்தவரை என்ன சொல்றாங்க அப்படின்னா, மானாவாரியா ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ம்
அதாவது இந்த அஞ்சு வருஷம் எம்பியா இருந்தபோது கூட ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஆஃபீஸ்லாம் போட்டு பயங்கரமா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ நேரு மகனுக்கு ஈஸியா இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் நேருவோட கணக்கு என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரோட சொந்த ஊர்லாம் வந்து அந்த அந்த லிமிட்ல வந்துருது. பெரம்பலூர் தொகுதி ஒரு பெரம்பலூர் மட்டும் கிடையாது, மண்ணச்சநல்லூர்லாம் பெரம்பலூர் தொகுதி தான். இந்த மண்ணச்சநல்லூர் அந்த மாதிரி பல பல ஊர்கள் இருக்குது. திருச்சி சிட்டி மட்டும் கிடையாது. திருச்சியில வந்து ப்ரொஃபசர் பேராசிரியர் வந்து நிக்கிறாரு. திருச்சி தொகுதி வந்து சிட்டி சிட்டி வரும், அதுக்கப்புறம் வந்து மணப்பாறை வரும், மணப்பாறை வந்து ஸ்ரீரங்கம். இந்த திரு திருச்சி ஒன்று ரெண்டு மணப்பாறை, அப்புறம் வந்து ஸ்ரீரங்கம், இந்த மாதிரி ஃபுல்லா வந்து உங்களுக்கு வரதுனால திருச்சி வந்து இதுவாயிடும்.
திருச்சிக்குள்ள
ஸோ இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் பேஸ் ஆஃப். திருச்சியில வந்து இன்னொரு அட்வான்டேஜ் இருக்கு ப்ரொஃபஸருக்கு, என்ன அப்படின்னு சொல்லுங்க.
சொல்லுங்க.
K K S Selvakumar Mutharaiyar, முத்தரையரோட support, full full support வந்து நம்ம கொடுத்துருக்காங்க.
Okay ஓகே.
ஸோ அவங்களும் வந்து ஸ்ரீரங்கம் பொறுத்தவரை நல்ல ஒரு இம்பாக்ட் இருக்கு. திருச்சியில எளிதாக இருக்கிறார் இருக்காரு வைகோ பாகம்.
பெரம்பலூர்ல ஒரு டஃப் ஃபைட் போ, ஒரு டஃப் ஃபைட்.
பெரம்பலூர்லயே நேரு ஃபுல்லா இறங்கி வேலை செய்வாருங்க. நான் வந்து ஈஸிலாம் சொல்ல மாட்டேன், பட் பெரம்பலூர்ல ஒரு பெரிய டஃப் ஃபைட் இருக்கு. இன்ஃபேக்ட் வந்து மோடி அவர்களை வைத்து ஒரு பெரிய கூட்டம் பெரம்பலூர்ல பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது எப்படி நடக்குது என்னன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம்.
ஆனா என்ன ஒரு விஷயம் கூட கேள்வி வந்தது. கே என் நேரு வந்து உங்களுக்கு தெரியும், சேலத்தோட அவர் வந்து கோஆர்டினேட்டரா இருந்தார், சேலம் தொகுதியோட பொறுப்பாளராக இருந்தார்.
ஆமா,
அவர் வந்து சேலத்தை தான் கேட்ட மாதிரி ஒரு ஞாபகம். ஆனா இப்ப தூக்கி அவர் பெரம்பலூர்ல போட்டாங்கன்னா அவருக்கு வருத்தம் இருக்கு.
இல்ல இல்ல அவர் சேலம்லாம் அவர் பொறுப்பாளராக இருந்தாங்க. பட் என்ன என்ன ஆயிடுச்சுன்னா, சேலம் வந்து கொங்கு பெல்ட், கொங்கு பெல்ட்ல வந்து ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கு. இங்க அவருக்கு அந்த ரிஸ்க் ரிஸ்க் ஃபேக்டர் கிடையாது. ஏன்னா அவரோட சொந்த ஊர்லாம் எங்கேயோ வர்றதுனால வந்து அவருக்கு ஈஸியா இருக்குன்றது அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அந்த அவர் வேலை, நேருவோட மகன் வே இறங்கி வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. அருண் நேரு அவர்கள் வந்து இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு.
ம்
ஸோ அது தெரிஞ்சு போச்சு, பெரம்பலூர் வந்து நேரு நேரு மகன் நேரு மகன் வாசஸ் இவங்களுக்கு தான் சீட் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு.
சரி, அடுத்து நீங்க சொன்ன மாதிரி முக்கியமான ஒரு தொகுதி விருதுநகர்.
விருதுநகர்ல இப்ப நம்ம பே நீங்க நைட்டுக்குள்ள தேமுதிக சைன் ஆயிடும்னு நினைக்கிறேன்.
ம் ம்
தேமுதிக இப்போ தேமுதிக பாஜக இல்ல, தேமுதிக அதிமுக.
ஓ, அதான் நீங்க சொல்லிட்டீங்களே, நானும் யோசிச்சேன்.
நீங்க வேற அன்னைக்கு பாமக சொன்னீங்க, பதில் இதா இருந்தது.
ஆ
தேமுதிக அதிமுக நீங்க நைட்டுக்குள்ள சைன் ஆயிடும்னு நினைக்கிறேன். நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த டைம்ல வந்து ஒரு மீட்டிங் நடந்துட்டு இருக்கு, மோஸ்ட் ஆயிடும். ஆனா அதுக்குள்ளேயே ஏதாவது போன் வந்து மாறினா நான் பொறுப்பு கிடையாது.
ம்
இப்ப நம்ம பேசுற நிலைமையில அவங்க இந்த பக்கம் தான் வரதா இருக்காங்க. ஏன்னா அவங்க அந்த ராஜ்யசபா சீட் ஒன்று தரேன்னு சொல்லி அதிமுக ஒத்துக்கு. ஏன்னா அதிமுக யாராவது ஒருத்தரையா சேர்த்துக்கிட்டு அவங்க எல்லாம் மானம் வந்து போயிடும். எப்போ ஐயோ இந்த மன்சூர் அலிகான் போட்டோ எல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு கஷ்டமா இருந்ததுங்க எனக்கு.
ம்
எப்பேற்பட்ட கட்சி, என்ன பண்றது விடுங்க.
ம்
இப்போ விருதுநகர்ல யார் நிக்க போறான்னு நியூஸ் வந்ததுன்னா, கட்சி என்ன சார் ஒருத்தர் சரத்குமார் சார், அவங்க ஒய்ஃப் ராதிகா விருதுநகர்ல நிக்கிறாங்க.
ஆமா ஆமா. ஓ,
அப்போ விருதுநகர்ல ஃபேஸ் ஆஃப் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, விருதுநகர் ஃபேஸ் ஆஃப்ல விஜயகாந்தின் மகன் நிக்க போறாரு போல தேமுதிக அதிமுக சீட்டு.
ஓகே.
விருதுநகர்ல யார் DMK ல நிக்கிறாங்கன்றத நம்ம DMK இருக்க சீட்டு விருதுநகர். விருதுநகர் சீட் எப்படி இருக்க போகுதுன்னா, DMK BJP தாமரை ஸ்ட்ரைட்டா நிக்க போகுது. ஏன்னா அவங்க கட்சியை அணைச்சிட்டாங்க, அவங்களுக்கு தனியா சிம்பிள் தர வேண்டியது இல்லை.
ஆமா,
DMK BJP வாசஸ் தேமுதிக.
அதிமுக. ம்
தேமுதிகல விஜய் பிரபாகரன் நிக்க போறாரு அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே. ம்
ஸோ விஜய் பிரபாகரன், ராதிகா அண்ட் இன்னொரு DMK ல யாராவது ஒருத்தர் நிற்பாங்க அப்படின்றத சொன்னாங்க. DMK ல நாலஞ்சு பேர் போட்டி போட்டி போட்டுட்டு இருக்காங்க விருதுநகர் சீட்டுக்கு அப்படின்றத சொல்லலாம். அதே போல விருதுநகர் சீட்டை வந்து காங்கிரஸும் கேட்கறது போல இந்த வாட்டி. காங்கிரஸ் ஆல்ரெடி காங்கிரஸ் தான் எம்பி அந்த இடத்துல, உங்களுக்கு தெரியும்.
ம் ம் ம்
காங்கிரஸ் தான் விருதுநகரை பொறுத்தவரை எம்பி. பட் அந்த சீட்ல வந்து இப்போ காங்கிரஸ் நிக்குதா திமுக திமுக நிக்குதான்னு தெரியல. திமுக இருந்தா திமுக மூணு பேர் போட்டி போடுறாங்க, காங்கிரஸ் இருந்தா மாணிக் தாக்கூர் திருப்பியும் வாங்கிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. காங்கிரஸ்ல வந்து ஒரு பெரிய இது வந்துருச்சுங்க.
என்னங்க என்னாச்சு?
நேற்று மீட்டிங்ல ரெண்டு மூணு பேர் எழுந்துட்டாங்களாம்.
ஆ
எழுந்துட்டு ஏங்க எல்லா வாட்டியும் அவங்க மொத்தம் தான் சர்ச்சையில இருக்காங்களா, எங்கெல்லாம் பார்த்தா ஆளா தெரியலையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டாங்க.
ம் யார சொல்ல வரீங்க?
நிறைய பேர் சொல்லிருக்காங்க, பழைய ஆட்கள்லாம் பார்த்து சொல்லியிருக்காங்க.
ஆ ம் அதுல முக்கியமான
சரி, நான் ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். திருநாவுக்கரசு இருக்கார்ல, அவர் இப்ப எங்க போறாருன்னு கேட்கலையே நீங்க கேள்வி.
ஆமா,
ஆல்ரெடி திருச்சி எம்பி, திருச்சி வைகோ கொடுத்துட்டீங்க, திருநாவுக்கரசு எங்க அனுப்ப போறீங்க?
திருச்சி வந்து ஆமா,
திருநாவுக்கரசு தேனியில் நிக்க சொல்லி ஒரு மிகப்பெரிய வற்புறுத்தல் நடக்கிறது.
ஓகே. போன வாட்டி இவர் ஏவிக்கு சம்பத் அவர் நின்னாரு, அந்த இடத்துல இவர் நிக்க போறாரு.
ஆஹ் ஆமா, இவர் நிக்க போறாரு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
சோ அந்த ஃபேஸ் ஆஃப் எப்படி இருக்கும்னா தேனி டிடிவி வாசஸ் திருநாவுக்கரசு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு டைனமிக்கான ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு.
ஆமா ஆமா, ஏன்னா போன வாட்டி தனியா நின்னாங்க அவங்க, இந்த வாட்டி உள்ள வந்துட்டாங்க.
ஆமா, தனி உள்ள வந்துட்டாங்க. சோ அந்த மர்ஜர்ல ஒரு பெரிய எழுச்சி, தனியா நிற்கும் போதே ஜெயிச்சுட்டாங்க பாஜக கூட்டணி தான்.
ஆ ம்.
இப்போ இவங்க உள்ள வந்தா அது பெரிய ஒரு புஷ்ஷா இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ஆமா.
ஏன்னா ஓபிஎஸ் உள்ள இருக்காரு. அப்படி இப்ப விருதுநகர் வந்து நம்ம பேசணும். விருதுநகர்ல வந்து ஒருவேளை காங்கிரஸ் வந்ததுன்னா மாணிக் தாக்கூர், ராதிகா, ஆஹ் தேமுதிக விஜய பிரபாகரன், இது இது ஒண்ணு, இது ஒரு காம்பினேஷன்.
ம்.
இல்ல அப்படின்னா வந்து திமுக இருந்தா திமுகல ஒரு ஒரு ஸ்டார் ஃபேஸ் ஒருத்தவங்க கேட்டுட்டு இருக்கா, புது முகம் ஒருத்தர் கேட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. யாரு கொடுக்குறாங்கன்ற பொறுத்து வந்து பார்க்கலாம். பட் நமக்கு இப்போ நம்ம இப்போ பேசிக்கிட்டு இருக்க நேரத்துக்குள்ள காங்கிரஸின் சீட்டே வந்து ஒன்பது பத்து மணிக்கு ரிலீஸ் பண்ணிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க, நமக்கு தெரியும்.
ஓகே,
ஸோ அதையும் வந்து நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
சரி.
சரி, நீ ஒரு யாரு
முக்கியமான ஒருத்தவங்க விட்டுட்டேங்களுங்க, அந்த கரூர் தொகுதியில ஒருத்தர் நின்னாங்களே, அவங்க என்ன ஆவாங்க இந்த வாட்டி?
கரூர்ல திமுகவா?
ம்.
கரூர்ல திமுக தான் நிக்குதுன்னு சொல்லி இப்படி குப்புற அடிச்சு நிக்கிறாங்களாம் திமுக.
ம். ம்.
எல்லாம் கூட்டணியே வேண்டாம்னு கூட சொல்லிட்டாங்களாம்.
ம்.
அந்த அம்மா பேசின பேச்சுக்கு அப்படியே சொல்லிட்டாங்களாம்.
ம்.
அவங்க பேசின பேச்சுக்கு எகிரி கிழிச்சுலாம் வந்து எங்களை ரொம்ப கேள்வி கேட்டாங்க. பிளஸ் நாங்க கொடுத்த தயவுல தான் அவங்க ஜெயிச்சாங்க, ஆனா எங்களே அவங்க மதிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் போல அந்த இடத்துல. அவங்க என்ன பிளான் பண்றாங்க அப்படின்னா, ஒருவேளை அண்ணாமலை அண்ணாமலைக்கு அனௌன்ஸ் பண்ணா அந்த இடத்த காங்கிரஸ் வர்சஸ் BJP கொண்டு வரலாம் அப்படின்னு ஒரு ஃபேஸ் ஆஃப் வந்து யோசிக்கிறாங்க.
ம். ம்.
அதிமுக கரூர்ல கரூர்ல இல்ல கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர்ல அண்ணாமலை அண்ணா நிப்பான்னு சொல்லி நியூஸ் இருக்குல்ல, அது எவ்வளவு ஊர்ஜிதப்படுத்த நியூஸும் கிடையாது.
கரூர்ல. ஓகே. ஓகே. ம்.
ஒருவேளை கோயம்புத்தூர்ல அண்ணாமலை அண்ணா நின்றா இந்த இடத்துல கரூர்லயே வந்து she will come, யாரு ஜோதிமணி அக்காவை நிக்க வச்சுருவாங்க.
okay. அப்படியா?
ஸோ ரெண்டு கரூர்காரங்களையும் அடிச்சு கூட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
இதான் இதான் அவங்க பிளான் பண்றாங்க போல. பட் காங்கிரஸ் என்ன சொல்றாங்கன்னா, அந்த அந்த அம்மா கொடுக்காதீங்கம்மா, வேணாம்மா, ஓவரா மதிக்கவே மாட்டேன்றாங்க யாரையும் அப்படின்றாங்க.
ம்.
ஆனா ராகுல் காந்தியோட குட் புக்ஸ்ல அவங்க இருக்காங்க, இன்னைய வழியும் அவங்க இருக்கிறதுனால நிச்சயமா சீட்டு கிடைச்சிரும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க.
ம்.
அது என்னன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பொறுத்திருந்து காத்திருந்து பார்க்க வேண்டும்.
ம். பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பார்க்கணும்.
ஆனா யோசிச்சு பார்த்தா அண்ணாமலை வர்சஸ் ஜோதிமணி அக்கான்னா வந்து I think சென்னையில் இருக்கிற எல்லா லேடிஸ் அங்க போயிடுவாங்க நினைக்கிறேன். நம்ம சுமதி மேகவர்ணம், காயத்ரி சுரேஷ் எல்லாம் போயிடுவாங்க, போய் அடி போட்டு வெளுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அதான் நடக்கும்னு நினைக்கிறேன். அது அது ஒண்ணு. ஆனா அதிமுகல வந்து சந்திரசேகர்னு சொல்லிட்டு எஸ்பி வேலுமணியோட ரிலேட்டிவ் யாராவது ஒருத்தரை வந்து போட போறாங்க அப்படின்றதையும் சொல்றாங்க. இதெல்லாம் இப்ப நியூஸ் எப்படிமா நமக்கு தெரியும், நிமிஷம் நிமிஷம் அரசியல்ல வந்து மாறிக்கிட்டே இருக்கும்.
ஓகே. அடுத்தது முக்கியமான தொகுதி பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலிக்கு.
அக்கா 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 குஷ்பு அக்கா
நம்ம திருநெல்வேலி ஒரு வாட்டி முடிச்சிருவோம். ஏன்னா திருநெல்வேலி நம்மால் ஆரம்பிச்சிட்டார்.
ஆ சரி
நேற்று பேப்பர்ல பார்த்தேன் நான், திருநெல்வேலி பிரச்சாரத்தை ஆரம்பித்து விட்டார் நயினார் நாகேந்திரன்.
அவர் ஆரம்பிச்சுட்டா நைனா நகர் அவரோட ஸ்டைல் எப்பவுமே அப்படிதான்.
அப்படி போட்டுருக்கான். ஆ
நீங்க எனக்கு எப்படிதான் எனக்கு தான் அந்த சீட்டு, நீங்க என்னைக்கு வேணா அனௌன்ஸ் பண்ணிக்கோங்க, நான் வேலையை ஆரம்பிக்கிறேன்னு அவர் அவர் பிரிண்டே பண்ணிட்டாராங்க.
ஆ
அஞ்சு லட்சம் பேம்லெட் பிரிண்ட் பண்ணிட்டாராங்க மனுஷன்.
ஓ
பிரிண்ட் போட்டு அவருக்கு வார் ரூம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டாராம். அது சரி, ஒரு பக்கா சீசன் பொலிட்டிஷியன்ல.
ம்
அது அந்த அவர் நீங்க அவரோட வார் ரூம் பார்த்தாலே செமையா இருக்குங்க.
ம்
பெரிய பெரிய போஸ்டர் எல்லாம் ஒட்டி இந்த இடத்துல எவ்வளவு பூத் இருக்கு, அதாவது பூத்து போய் பூத்து எழுதி வச்சிருப்பாருங்க. இந்த பூத்துல எவ்வளவு வாக்காளர், இந்த பூத்துல எவ்வளவு வாக்காளர், இந்த புக்ல எவ்வளவு பேர் நம்ம ஓட்டு போடுவாங்க, இந்த பூத்துல நமக்கு எவ்வளவு, அவரே ஒரு கருத்து கணிப்பு நடத்திடுவார் சிம்பிளா நடத்தி.
ஓகே
அது அது ஒரு மாதிரி போகும். திருநெல்வேலியில் நிச்சயமாக இந்த டிடிஎஸ் ரவி கூட நீங்க பேசுனீங்க, அவர் பல இன்சைட்ஸ் கொடுத்தாரு. திருநெல்வேலியில் தாமரை மலர்வது உறுதி, நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஜெயிப்பது உறுதி, நயினார் நாகேந்திரன் அவர்கள் மினிஸ்டர் ஆவதும் உறுதி.
ஓகே ஓகே ம் ஆமாம்
ஜெயிச்சாருன்னா அவருக்கு நிச்சயமா மினிஸ்டர் ஆயிடுவார், அதுல எந்த டவுட்டுமே கிடையாது.
ஓகே.
குஷ்பு அக்கா பத்தி தான் ஒரு இன்ட்ரெஸ்டிங் நியூஸ் வருது.
ஆ சொல்லுங்க.
குஷ்பு அக்காவை மத்திய சென்னை நிறுத்தலாம்னு ஒரு பிளான் இருக்கு.
ஓகே.
ஆனா மத்திய சென்னையில வந்து என்னன்னா நம்ம வினோத் வினோஜ் அண்ணன் நிப்பாரு, காம்படிஷன் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம், பெரிய காம்படிஷன் இருக்கு சென்னைக்கு. ஆ
வினோத் அண்ணனுக்கு வந்து வழி ரொம்ப ஃப்ரீயா இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ அக்காவை தூக்கி கொங்கு பெல்ட்ல போலாமான்னு யோசிக்கிறாங்க.
ஓகே.
ஏன்னா அவங்க மருமகள்ல, கொங்கு நாட்டு மருமகள்ல, பொள்ளாச்சி மருமகள்ல, சுந்தரண்ணா வந்து பொள்ளாச்சிக்காரர்ல, மகேந்திரனையும் குஷ்பு ஃபேஸ் ஆஃப் பண்ண வைக்கலாமா அப்படின்னு பாக்குறாங்க.
ஆமாம் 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 ஆமாம். ஓகே.
மகேந்திரன் எந்த மகேந்திரன் சொல்றேன், மக்கள் நீதி மையத்துல இருந்து ஒருத்தர் மகேந்திரன் இருந்தாலும் அந்த மகேந்திரனை சொல்றேன்.
நம்ம
ஸோ அவரையும் இவரையும் ஃபேஸ் ஆஃப் பண்ண வைக்கலாமா அப்படின்னு பாக்குறாங்க. பட் ஊர்ஜிதப்படுத்தாத தகவல், தென்காசி ஆனந்தன் ஐயா சாமி நிற்க வேண்டும். அதுதான் நம்மளுடைய ஒரே குறிக்கோளா இருக்கு. ஏன்னா ரெண்டு வருஷமா ஒரு மிகப்பெரிய கடின உழைப்பு, கடின உழைப்புனா மிகவும் கடினமான உழைப்பு. நீங்க நான் நான் இன்ஃபேக்ட் நான் உங்களுக்கு ஒரு நாள் கூட்டிட்டு போறேன் தென்காசி. நான் சொன்னேன் உங்கள்கிட்ட போலாம் அப்படின்ட்டு. நம்ம எல்லாருமே கேமராமேனோட கூட போலாம். எங்க பார்த்தாலும் எந்த செவரை பார்த்தாலும் ஆனந்தன் ஐயா சாமி போட்டோ தாங்க இருக்கும் தென்காசியில.
ம்
எங்க பார்த்தாலும் மோடி இருக்கும், மோடி இருக்கும், தாமரை இருக்கும், அண்ணாமலை இருக்கும், தென்காசி ஆனந்தன் இருக்கும். ஸோ அது ரெண்டு வருஷத்தோட உழைப்பு. எல்லா ஊர்லயும் வந்து உள்ள போயிருக்காரு. வாசுதேவ நல்லூர்ல அவன் சொந்த ஊர்ல என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அந்த பையனை மட்டும் அனௌன்ஸ் பண்ணுங்க, நான் அவரை எம்பி ஆக்கி காமிக்கிறேன் அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து பேசுறாங்களாம்.
ம் ம்
பட் கூட்டணி என்பது எப்பவுமே
ஆனா அந்த தொகுதி பல காம்படிஷன் இருக்கே. அந்த அந்த தொகுதிக்கு நிறைய பேர் காம்படிஷன் பண்றாங்களே.
இல்ல, ரெண்டு பேர் தான், ரெண்டு தான், ஒண்ணு வந்து ரெண்டே பேர் தான் காம்படிஷன்.
இன்னொருத்தர் வாசல்ல உட்காந்துருக்காரு போல இருக்கே, இன்னொருத்தர் கூட அங்கேயும் போகாம நான் அதை கொடுத்தா நான் இங்க வந்துருவேன், இங்க வந்துருவேன், இங்க வந்துருவேன்றாரு போல.
ஆமா ஆஹ் அப்படி அவரும் அப்படி சொல்லிட்டு இருக்காரு.
ஆ
மூணு இது நடக்குது. பட் ஆனந்தன் தான் வருவார் நான் நினைக்கிறேன் பர்சனல்.
ம்
ஆனந்தன் should contest. ஏன்னா ரெண்டு வருஷம் ஆனந்த்.
ஓகே.
ஏன்னா சரி நம்ம லாஸ்ட் இயர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கௌதமி பத்தி இதை பத்தி பேசணும். அது நான் இப்போ கூட நான் திருப்பி சொல்றேன். ரொம்ப அருமையா ராஜபாளையம் ஒர்க் பண்ணாங்க கௌதமி மேடம்.
ம்
ஏன்னா ராஜூஸ், அவங்களும் ராஜூஸ் கம்யூனிட்டி தான், அழகா இது பண்ணி ஒர்க் பண்ணாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் அந்த கூட்டணி அந்த சீட்டு பரிமாற்றத்தை அது பிரச்சனையா போய் அது அது டிவியேட் ஆகி அது வேற மாதிரி போயிடுச்சு அந்த விஷயம். அந்த மாதிரி இன்னொரு வாட்டி நடக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணமும் எல்லாருக்கும் இருக்கிறது.
ம் ஓகே.
ஸோ ரெண்டு இதுல வந்து இவங்க வந்துடணும்னு நான் நினைக்கிறேன். இவங்க வந்துருவாங்கன்னு என்ன இருக்கு. கன்னியாகுமரியில பொன் ராதாகிருஷ்ணன் நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா,
டென்ஷனையும் பயங்கர போட்டியா இருக்குங்க.
சவுத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஓகே, ஓரளவுக்கு செட் ஆயிடுச்சு.
சவுத்து பொறு சவுத்து மதுரை வழியுமே செட் ஆயிடுச்சு.
செட் ஆயிடுச்சு ஓரளவுக்கு. எது
மதுரையில ஒரு ரொம்ப முக்கியமான கேண்டிடேட் ஒன்று நிக்க போறாங்க.
ம்
அது ஒரு அகைன் நான் சொல்ல முடியாது.
ஓகே, பார்ப்போம்.
பட் மதுரையில ரொம்ப முக்கியமான கேண்டிடேட் ஒரு பிசினஸ் மேன் நிறுத்தலாம்னு ஒரு ஐடியா இருக்கு.
ஓகே.
கோயம்புத்தூர் கோயம்புத்தூர்ல அண்ணாமலை அண்ணன் நின்றா அண்ணாமலை அண்ணன், ஒருவேளை அண்ணாமலை அண்ணன் நிக்கலாம்னா
வேற யார் நிக்க வைப்பாங்க அங்க கோயம்புத்தூர்?
நம்ம ஆண்டு விழால கூட பேசியிருக்காருங்க ஒருத்தர்,
ம் ஓகே.
செல்வகுமாருக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அவருக்கு ஒரு சிறிய வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை அண்ணாமலை நிக்கலன்னா செல்வகுமார் அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஏதாவது ஒரு கொங்கு பெல்ட்ல அவர் நிக்கலாம் அப்படின்ற விஷயம். ஏன்னா பாமக கூட்டணி வந்துருச்சுன்னா கொங்கு பெல்ட்ல வந்து இந்த சேலம் கூட நமக்கு ஸ்ட்ராங் ஆயிடும் அவங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அவங்க அவங்க கொஞ்சம் ஓட்டு கொண்டு வருவாங்க, நம்மளோட ஆர்எஸ்எஸ் பிரசன்ஸ் இருக்கு, அப்படியே கொஞ்சம் மேக் பண்ணிடலாம். ஹைலைட் என்ன தெரியுமாங்க, புதிய தமிழகம் சேர்ந்தாங்கல்ல, புதிய தமிழகம் சேர்ந்துட்டாங்களே, இப்போ BJP ப்ரெஷர் பண்ணுதான், நீங்க வந்து எங்களோட திருப்பி வந்து சேரணும், நீங்க தேசியவாதி, நீங்க ஆர்எஸ்எஸ் கூட இருக்கீங்க, ஆனா நீங்க எனக்கு எந்த சீட்டு தருவீங்கன்னு கேட்டா தென்காசி வேணும் அப்படின்னு கேட்கறாங்க.
ம் ஓகே ஓகே ஓகே.
சரி அண்ணன் ஜான் பண்ணி அண்ணா இது பண்ண தென்காசி வேணும்.
அதான்
பட் தென்காசி ஆனந்தன்
ஏன்னா என் மக்கள் என் என்மண் என் மக்கள் பயணத்திலே அவர் வந்தார்.
அவர் வந்தாரு இல்ல வந்தார்ல, அது அதான் சி அதுதான் சேலஞ்ச் இந்த இடத்துல.
ம் என்ன பண்றது?
அரசியல் வந்து ரெண்டு மூணு பேருமே தேசியவாதிங்க. ஜான் பாண்டியன் தேசிய பக்கம் வந்திருக்காரு, கிருஷ்ணசாமி தேசியத்தை பக்கம் வந்திருக்காரு, ஆனந்த நாயசாமி தேசிய பக்கம்.
கிருஷ்ணன் சுவாமி அவர்களும் தேசிய.
பட் ஆனந்த நாயசாமி நம்ம கேண்டிடேட், நம்ம ப்ராடக்ட், நம்ம ப்ராடக்ட் வந்து நம்ம கட்சி இது பண்ணது, ப்ளஸ் ஜோஹோ பேக்கப்லாம் இருக்கு. நீங்க பார்க்கணும், இந்த தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரையும் ஜோஹோலேருந்து ஒரு கிட்டத்தட்ட மூவாயிரம் நாலாயிரம் குடும்பம் வந்து பயனடைஞ்சிருக்கு.
ஓகே
ஸோ அவர்களின் வாக்குகளும் அந்த உள்ள போறது ரொம்ப ஈஸியா இருக்கும்.
ஓகே
இது எல்லாத்தையும் பார்க்கும்போது நமக்கு அதான் தோணுது, தென்காசியில அவர் நிற்பார் அப்படின்னு தான் தோணுது. பட் திருச்சியில கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு கேண்டிடேட்ஸ் நமக்கு.
ஓகே.
வைகோவின் மகன் இவர் ப்ரொஃபசர் ஸ்ரீனிவாசன், அதுக்கப்புறம் வந்து ப்ரொஃபசர் ஸ்ரீனிவாசன், அதுக்கப்புறம் வந்து பாக்குமார் ஏடிஎம்கே. இது மூணு பேர்ல எப்படி ஜெயிக்கிறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து நம்ம பார்க்க வேண்டும்.
ம்
அது என்னன்றதை பார்ப்போம்.
அப்போ அடுத்த இதில் நம்ம அடுத்த மீட்டிங்ல வந்து நம்ம அடுத்த சிட்டிங்ல நம்ம வந்து சென்னை சென்னையை பற்றியும் சுற்று வட்டாரங்களை பற்றியும் கொஞ்சம் பேசுவோம்.
அந்த சிட்டிங்களா சென்னை சென்னை
காஞ்சிபுரம், வேலூர், அப்புறமாடு ம்
வேலூர் ரொம்ப கிளியருங்க. ஏசி சண்முகம் தான் நிக்க போறாரு, தமிழ் தான் நிக்க போறாரு. இன்ஃபேக்ட் வேலு இல்ல இல்ல என்ன ஆயிடுச்சுன்னா வேலூர்ல நம்ம கட்சிக்காரங்களாம் எழுதி கொடுத்தாங்க, பேர் எழுதி கொடுத்தாங்களே, எல்லாரும் ஏசி எதுக்கு சார் எங்களை எழுதி கொடுக்க சொல்றீங்க, நீங்க ஏசி சண்முகம் தான் சார் கொடுக்க போறீங்க அப்படின்ற மாதிரி கட்சிக்காரங்க சொன்னா கட்சிக்காரங்க ரெடி ஆயிட்டாங்க ஒர்க் பண்றதுக்கு.
இந்த வாட்டி ஜெய் இந்த வாட்டி ஜெய் ம் ம் ஓகே
ஸோ அது எந்த ஒரு ஃபேஸ் ஆஃபோ ரொம்ப எந்த ஒரு இதுவும் இல்லை. சென்னை ஒரு வாரம் பொறுத்து இருந்து பேசுவாங்க. சென்னையில சென்னையில மற்ற சென்னையில ஓரளவு கிளியரா நம்ம கேண்டிடேட்ஸ் தெரிஞ்சிருச்சு, நார்த் சென்னை எல்லாமே தெரிஞ்சிருச்சு.
ஓகே
நார்த் சென்னையை ஓபிஎஸ் கேட்கிறார் போல, நான் நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கேண்டிடேட் ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ம்
ஆலந்தூர்ல விஎன்பி வெங்கட்ராமன் ஒருத்தர் நடுவில் எம்எல்ஏவானார், அவரும் நார்த் சென்னைக்கு, அவரும் ஜேசிடி பிரபாகரனும் ரெண்டு பேரும் நீங்களாம் நான் நான் இல்லை நான் ஒற்றுமையா வந்து அந்த இதுல வந்து பேசிட்டு இருக்காங்க போல.
ஓகே
நம்ம சைட்ல பால் கனகராஜ் அவர்கள் நிற்பாங்கன்னு சொல்லி நியூஸ் வந்து எல்லாமே இதெல்லாம் நான் சொல்ற நியூஸ்லாம் புதுசே கிடையாதுங்க. நான் சொல்ற எல்லா நியூஸுமே தினமலர்ல வந்ததுதான்.
ம்
ஸோ ஒரு இதுவும் கிடையாது. பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விஷயம் தென் சென்னை தான்.
ஓகே
தென் சென்னை ஹெவி காம்படிஷன் சொல்றாங்க, பத்து பேர் சொல்றாங்க.
ஓகே
பத்து பேர் சொல்றாங்க.
ஓகே ஓகே.
யாரை கேட்டாலும் பத்து பேர் சொல்றாங்க.
நடுவில் நீங்கள் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் ஒரு விஷயம் சொன்னீங்க. அதில் வந்து நான் ஒரு பேப்பரில் நியூஸ் கூட பார்த்தேன். சங் பரிவார் அமைப்புலேருந்து ஒரு நூறு பேர் வந்து களமிறங்கி இருக்கிற வீடு எல்லாம் போய் எல்லாம் பண்ண போறாங்க, இந்த அடுத்த அறுபது நாள் பண்ண போறாங்க.
ஆல்ரெடி ஆல்ரெடி வந்து எல்முருகனை தாங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல எல்முருகன் அவர்கள் பூத்துக்கு ஒரு சங் பரிவார் ஆளுன்னு சொல்லி போட்டு இது பண்ணாங்க.
உம் அதே இது இப்ப பண்ண போறாங்க அப்படின்னு சொல்றேன்.
அதே ஃபார்முலாவே திருப்பியும் வந்து இப்போ பண்றதுக்கு பண்றதுக்கு ரெடியா தான் இருக்காங்க.
ஏன்னா அது ஒரு சக்சஸ் ரேட் அதிகமா இருக்கும். கர்நாடகாவில் இருக்கிற நல்லா பண்ண நைன்டீன் நைன்டி ஒன்ல பண்ணாங்களாம், அந்த அளவுக்கு பண்ணி கொடுத்தாங்களாம்.
ம் ம் அது பண்ணதான் போறாங்க.
அதே இந்த வாட்டி பண்ண போறாங்க.
ஏங்க பாத்தீங்களா, மோடி ரோட் ஷோக்கு பர்மிஷன் இல்லையாம கோவையில பதினெட்டாம் தேதி
நானும் அதான் கேட்கணும்னு நினைச்சேன், என்ன காரணமா இருக்கும்?
செக்யூரிட்டி ரீசன்ஸ்ன்றாங்களாம்.
ம்
ஏ பிரதமருக்கே செக்யூரிட்டி கொடுக்க முடியல, யாருக்கு யார் செக்யூரிட்டி கொடுப்பீங்க இந்த நாட்டுக்கு? ஆனா எனக்கு என்னன்னா, தாமோ அன்பரசன் சென்ற வாரம் பேசியது, இந்த வாரம் செக்யூரிட்டி ரீசன் சொல்றது சரியா பண்ணல.
இல்லை, கோயம்புத்தூர்னும் போதே ஒரு ஒரு இது இருக்கு, ஒரு ஃபியர் இருக்கு Tamilnadu காவல்துறைக்கோ அப்படின்னு ஒரு எண்ணம் தோணுது.
ஏன் கேரளால இன்னைக்கு போயிருக்காருங்க. இன்னைக்கு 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 வந்து ரோட் ஷோ வந்து ரொம்ப சக்சஸ்.
கேரளா நிறைய ஷோ ஷோ நடத்திட்டார் அவர், நிறைய நடத்திட்டார்.
கம்யூனிஸ்ட், அதாவது திமுக நம்மளுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் எதிரியா, இல்ல கம்யூனிஸ்ட் நம்மளோட ஹண்ட்ரட் பர்சன்ட், கம்யூனிசம் தான் நம்மளோட ஹண்ட்ரட் பர்சன்ட் எதிரி சித்தாந்த ரீதியா.
ஆமா ஆமா
கரெக்டா? திமுகவோட கம்யூனிஸ்ட், திமுகவோட நம்ம என்னைக்கு சேரும், கம்யூனிஸ்டோட என்னைக்குமே சேர மாட்டோம் நம்ம.
ஆமா
கரெக்டா? அப்படிப்பட்ட கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் நடத்த விடும் போது இங்க என்ன பிரச்சனை?
நிறைய வாட்டி நடத்திருக்காரு இது வரைக்கும் வந்துட்டு.
ஆமா,
தெரியல என்ன காரணம்னு பார்ப்போம். ஏதாச்சும் மாற்றம் வருதா இல்லாட்டி இல்லை அப்படின்ற ஒரு ரிசல்ட் வருதா, இல்லாட்டி நாளைக்கு ஏதாவது மாற்றம் நிகழுமா தெரியல.
ம்
ஆனா ரெண்டாயிரம்
மோடி மோடிக்கு அனுமதி கொடுக்கலன்னா யாருக்கு அனுமதி கொடுப்பாங்க இவங்க?
ஏன்னா பிரதமர்ன்ற போது அதை பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொரு போலீஸோட கடமை.
ம்
அது அதை நம்ம இது கொஸ்டின் பண்ண முடியாது. அவங்க சொல்றதுதான் கடைசி.
இல்லைங்க, பல்லடத்துலயுமே பல்லடத்துலயுமே வந்து ரெண்டு சைடு நீங்க எல்லா வாட்டியும் ரெண்டு சைடு ஆள் கூடுறாங்கன்ற போது ஏதாவது ஒரு முட்டுக்கடை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அது என்னன்னே தெரியல, ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏங்க எவ்வளோ எவ்வளவு பேருக்கு ஆசை தெரியுமாங்க?
நம்
மற்ற ஊர்லாம் பார்க்கும்போது நம்ம நம்மள்ட்ட நிறைய ஆதரவாளர் பேசுவாங்க. மற்ற ஊர்லாம் பார்க்கும்போது சார் இப்படி ரொம்ப நல்லா இருக்கு சார் இது அப்படின்னு.
ஆமா
ஆனா நம்ம ஊர்ல நம்ம ஊர்ல எனக்கு தெரிஞ்சு அமித்ஷா வந்து குஷ்பு மேடம் லாஸ்ட் டைம் பண்ணாங்க, அது ஒண்ணுதான், மற்றபடி எதுவுமே இல்லை.
ஓகே. Bjp சப்போர்ட்டர்ன்ற முறையில பல பேருக்கு வந்து அந்த வருத்தம் இருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்கு.
ஆனா போலீஸ் வந்து அவங்களோட செக்யூரிட்டியை அவங்க பார்த்து தான் ஆகணும்.
ம்
பிரதமர் வராருன்ற போது அதோட செக்யூரிட்டி அவங்க பார்த்து தான் ஆகணும். அவங்க சொல்றத நம்ம மக்களாக நம்ம கேட்டு தான் ஆகணும். அது ஒன்றும் நம்ம பண்ண முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வந்து நம்ம பரபரப்பாக போயிட்டு இருக்கு. நம்ம அடுத்த அப்டேட்டை நாளைக்கு கொடுப்போம். நாளைக்கு சொன்ன மாதிரி ஈவினிங்ல வந்து காங்கிரஸோட இது யார் யாரு
நாளைக்கே சார், இப்போ இந்த வீடியோ வந்து அஞ்சு மணிக்கு ரிலீஸ் ஆகும். நாளைக்கு காலைல அஞ்சு மணி ரிலீஸ் ஆகும்போது தேர்தல் ஆஹ் தேர்தல் அஞ்சு மணிக்கு ரிலீஸ் ஆகும்.
ம் காலை ஈவினிங் அஞ்சு மணிக்கு ரிலீஸ் ஆகும்.
அதை நீங்க பார்த்துட்டு இருக்கும்போது அஞ்சு மணிக்கு பார்த்துட்டு இருப்பீங்க.
ஆமா
தேர்தல் டேட் அதுக்குள்ள அனௌன்ஸ் ஆயிருக்கும்.
ஓகே.
இந்த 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 வீடியோ வரும்போது தேர்தல் டேட் என்னன்னு Tamilnadu மக்கள் என்னைக்கு வாக்களிப்பாங்கன்னு தெரிஞ்சிருக்கும். நாளைக்கு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்ஸ்லாம் இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன இருக்குன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாளைக்கு காங்கிரஸ் கேண்டிடேட் அலசி ஆறாயிரம் நாளைக்கு.
நாளைக்கு ஒன்பது சீட்டை வச்சு செஞ்சிடலாங்க.
ஓகே
காங்கிரஸ் ஒன்பது தெரிஞ்சும், தேமுதிக எந்தெந்த சீட்டுன்னு தெரிஞ்சிட்டோம்.
ம்
அந்த பதினோரு சீட்டோ பத்து சீட்டோ நம்ம என்னன்றதை பார்த்துருவோம்.
ஓகே, நன்றி நாகராஜ், மிக்க நன்றி. நாளைக்கு நம்ம பேசுவோம்.
வணக்கம் சங்கர், நன்றி.
நன்றி, வணக்கம்.